ரஜினிகாந்தை தூதுவிட்ட பாஜக என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ரஜினிகாந்தை தூதுவிட்ட பாரதிய ஜனதா கட்சி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறுகிறது. அதிமுக பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி இல்லை என்று தெளிவாக அறிவித்துவிட்டது. எடப்பாடி பழனிசாமி உறுதியாக உள்ளார். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவுடனான கூட்டணிக்கு முயற்சி செய்து வருகிறது. இதற்காக ரஜினிகாந்தை தூது அனுப்பியுள்ளது. இன்றைய தினம் போயஸ் தோட்டத்தில் நடைபெற்ற ஜெயலலிதா பிறந்தநாள் விழா கூட்டத்தில் நடிகர் ரஜினிகாந்த் கலந்து கொண்டார். இதற்கு காரணம் அதிமுகவுடன் தூது பேச பாஜக அனுப்பியுள்ளதே என்று கூறப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக ரஜினிகாந்தை தூது அனுப்பியுள்ளது. ரஜினிகாந்த் எடப்பாடி பழனிசாமியை ரகசியமாக சந்தித்து பேசியதாக கூறப்படுகிறது. இன்னும் தேர்தலுக்கு ஒன்னேகால் ஆண்டுகள் இருப்பதால் அரசியலில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம், எந்த மாற்றம் வேண்டுமானாலும் நிகழலாம். ஆகவே ரஜினிகாந்தை தூது அனுப்பியதன் மூலமாக அதிமுகவை பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு கொண்டு வந்து விடலாம் என்று பாஜக நம்புகிறது. இது அரசியல் வட்டாரத்தில் திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது.